Mind blowing Vellore.
धीमहि तन्नः श्रीनिवास प्रचोदयात्। तत्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि तन्नो रुद्र प्रचोदयात्। महासेनाय धीमहि तन्नः षण्मुख राहुवे केतुवे नमः। आदि
இந்த வர வர குடும்பம்.
इष्टमित्र बन्धुजनश्च सहकुटुम्बानां मम बालबालिकानाम् अति उन्नतस्थान विद्या उद्योग अनुग्रह कटाक्ष सिद्ध्यर्थं सकाले उद्योग कटाक्ष सिद्ध्यर्थं सकाले विवाहप्राप्त सिद्ध्यर्थं दम्पत्योश्च सत्सन्तान समृद्ध्यर्थं लोक क्षेमार्थं लोक कल्याणार्थं एतेषां मम च सहकुटुम्बानां मम ग्राम जनानां मम अस्य पट्टन जनानां राष्ट्र जनानां देशजनानां यावत् प्रपञ्च महाजनानां रोगभय तापनिवृत्त्यर्थम् आरोग्यलक्ष्मी समेत धन्वंतरी महाविष्णु होमञ्च करिष्ये। शरीरे जर्जरे भूते व्याधिग्रस्ते हरे बले औषधं जाह्नवी तोयं वैद्यो नारायणो हरि समस्त दुस्तरं व्याधि संगध्वं सहपीठरे अच्युतानंद गोविंद नाम्ने दाम्ने नमो नमः। ओम नमो भगवते वासुदेवाय। धन्वन्तरये अमृतकलश अस्ताय सर्व आमय விநாசனாய த்ரைலோக்ய நாதாய ஸ்ரீமஹா விஷ்ணவே நமஹ. ஓம் வாசுதேவாய வித்மஹே வைத்யராஜாய தீமஹி தன்னோ தன்வந்திரி பிரச்சோதயாத். ஏதேஷாம் மம ச சககுடும்பானாம் யாவத் பிரபஞ்ச மகாஜனானாம் ரோகபய நிவாரணம் குரு சஸ்யசியாமலம் குரு. சர்வே ஜனா சுகினோ பவந்து. ஆரோக்கியலக்ஷ்மி சமேதாய ஸ்ரீ தன்வந்திரி மகாவிஷ்ணவே நமஹ நமம. அதாவது என்னன்னாக்கா ஃபஸ்ட்டு கிராமம் நல்லா இருக்கணும், அப்புறமா பட்டணம். இல்லை ஸ்வாஹா, வாமனாய ஸ்வாஹா, ஸ்ரீதராய ஸ்வாஹா, ரிஷிகேஷாய ஸ்வாஹா, பத்மநாபாய ஸ்வாஹா, தாமோதராய ஸ்வாஹா. ஓம் பூதிப்ரதமம் பூஷணபூஷிதாங்க ஸ்ரீயா சமேதம் ஸ்ரீசக்ராதிவந்திய சேஷாத்ரிவாசம் சுதபாரிஜாத ஸ்ரீவெங்கடேஷம் மனசா ஸ்மராமி. ஜெய ஜெய ஸ்ரீனிவாசாய ஜெய ஜெய மகாலட்சுமி நமஹ. பூர்ணாஹுதி உத்தமாஞ்சுஹோதே சர்வம் வை பூர்ணாஹுதி அஸ்யாமேவ பிரதிதிஷ்டதே ஸ்வாஹா. பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய அஸ்துதே. அதனால எல்லாருடைய எல்லாம் வல்ல இறைவன் ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமியோட அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும். அதனால இந்த மந்திரத்தை மட்டும் மனசா வாச்சா கர்மனா, அதாவது திரிகரண சுத்தியா நம்ம நம்மளுக்கோசம் செய்யறது கொஞ்சமா இருந்தாலும் லோகம் நல்லா இருந்தால் நம்ம நல்லா இருப்போம். அதனால பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லாரும், அதாவது இந்த காலத்துல வந்து குழந்தைங்களுக்கு நல்ல தம்பதி, முதல்ல முதல்ல தம்பதிக்கு நல்ல நல்ல குழந்தை வரணும், குழந்தை பிறக்கணும். அந்த குழந்தை பிறந்தா மட்டும் போறாது, ஆயிரம் ஆரோக்கியத்தோடு இருக்கணும்.
அதுக்கப்புறம் அந்த குழந்தைங்க நல்லா படிக்கணும். நல்லா படித்தா மட்டும் போகாது, நல்ல உத்தியோகம் வரணும். உத்தியோகம் வந்தால் மட்டும் போகாது, அவங்களுக்கு நல்ல காலத்தில் கல்யாணம் ஆகணும். கல்யாணம் ஆனால் மட்டும் போகாது, திரும்பி அவங்களுக்கு ச செல்வங்கள், அதாவது குழந்தை பிறக்கணும். அதாவது எல்லாம் வந்து என்னென்னா ஒரு வட்டத்தில் இருக்கும் நம்ம. அந்த வட்டத்தில் இருக்கிறதுனால பகவானுடைய அனுகிரகத்தினால எல்லாரும் க்ஷேமமாக இருந்து வாழடி வாழியா அப்போ நம்ம வம்சமும் வாழணும், நம்ம கிராமமும் ப பெரிய ஊராகணும், அதே மாதிரி நம்ம தேசமும் நல்லா இருக்கணும், அதே மாதிரி பிரபஞ்சம் மொத்தமும் எல்லாரும் நல்லா இருக்கணும். அதனால் எல்லாம் என்னன்னாக்கா சனாதன தர்மத்தில் பகவான் ஒத்தந்தான், பகவானுடைய அருள் எல்லாருக்கும் கிடைச்சதுன்னா எல்லாரும் நல்லா இருக்கும். அதனால் பகவானை எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கணும். அதுவும் இன்னைக்கு புதன்கிழமை அவருடைய மகாவிஷ்ணுடைய பிரீத்தியான நாள். நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புனர்வசு, அதான் கன்னியா மாதம். கன்னியா கதிபதி வந்து புதன். அது புதன் வந்து புதன் மா புதன்கிழமையிலையும் வந்திருக்குது. புனர்வசு நட்சத்திரம், ப்ரஹஸ்பதியோட நட்சத்திரம், அதிதி தேவதையோட அனுகிரகம். அதாவது இந்த மாதிரி நன்னாள் என்னைக்கும் எப்போ வரும், அது வரும் எப்பவுமே. ஆனால் இந்த மாதிரி நன்னாள் இந்த யுகத்துல இப்போ வந்து வந்து ரொம்ப அபூர்வமான ஒரு விசேஷமான இது. அதுலேயும் நம்ம எல்லாரும் வந்து பக்தர்கள், அதாவது இங்கே பிரார்த்தனை பண்ணிக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு கருவியாக சொல்றேன். பூதி பிரதமம் பூஷண பூஷிதாங்கம் ஸ்ரீயா சமேதம் ஸ்ரீ சக்ராதிவந்தியம் சேஷாத்ரிவாசம் ஸ்ருதபாரிஜாதம் ஸ்ரீ வெங்கடேஷம் மனசா ஸ்மராமி. பூதிப்பிரதமம் பூஷண பூஷிதாங்கம் ஸ்ரீயா சமேதம் ஸ்ரீ சக்ராதிவந்தியம் சேஷாத்ரிவாசம் ஸ்ருதபாரிஜாதம் ஸ்ரீ வெங்கடேஷம் மனசா ஸ்மராமி. நமோ வெங்கடேஷாய தவ பிரம்மமாதாய கருணாய ஜெகன்மனோகராய சர்வத்ரமாம் ரக்ஷ ரக்ஷ ஹே பகவன் பிரத்யக்ஷம் குருமே ரூபம் ரக்ஷமாம் சரணாகதம் ஜகஜிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமஹ. அதாவது என்னன்னாக்கா இந்த பகவான் இது ஆதிசங்கரர் உபதேசம் பண்ண இந்த ஸ்லோகம் கலசத்துலேயும் சேர்த்துட்டு பெருமாளுடைய திருவடியிலையும் சேர்த்துடுங்க.
கிட்ட போய் போடுமா? கொஞ்சம் போட்டு அப்புறம் அப்புறம் போடுறேன்.
நிதானம்.
கொஞ்சம் மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே போடு.
செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வெங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் பரமயரும் படியாய் முன் பவழவாய் காண்பேனே அப்படின்ட்டு
காரம் போட்டா அடுத்த வருஷம் என்ன லாபியில் வச்சிட்டேன்பா. என்ன நம்மா?
கலியுகத்துல வெங்கடேஸ்வர பெருமாள் எப்படின்னாக்கா செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திரு முக்கியமா தான தர்மங்கள் செய்யணும். இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா மாலைய பட்சம் வருது. இந்த மாசத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த புரட்டாசி மாசம் நாலு அஞ்சு சனிக்கிழமை வருது. அப்புறமா பாத்தீங்கன்னாக்கா கௌரி, அதாவது தீபாவளி பண்டிகை வருது. தீபாவளி கௌரி பூவே பாடகமே என்னனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடி இருந்து குளிர்ந்து வெங்கடேஷ பிரசீத பிரசீத பிரியம் வெங்கடேஷ பிரயஷ்ச பிரயஷ்ச வினா வெங்கடேஷம் நநாதோ நநாதஸ்ததா.